அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 478 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 745 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 745 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 356 110. இதில் முதலுக்கு நம்பர் 356 நோட் பண்ணிக்கிறோம். 356 5 6 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 756. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும், ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 756 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 756 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 361 368. இதில் முதலுக்கு நம்பர் 361 நோட் பண்ணிக்கிறோம். 361. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 650. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 650 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 650 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 310 700. இதில் முதலுக்கு நம்பர் 310 நோட் பண்ணிக்கிறோம். 310. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 773. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 773 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 369 494. இதில் முதல் கிரும நம்பர் 369 நோட் பண்ணிக்கிறோம். 369. இதில் 6 9 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 961. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. 961 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 961 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 459 358. இதில் முதல் கிரும நம்பர் 459 நோட் பண்ணிக்கிறோம். 459. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 709. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 709 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 709 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 338 902. இதில் முதலுக்கு நம்பர் 338 நோட் பண்ணிக்கிறோம். 338. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 688. எட்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 688 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 688 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 328 864. இதில் முதல் கிரும நம்பர் 328 நோட் பண்ணிக்கிறோம். 328. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 727. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 727 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 347 506. இதில் முதலுக்கு நம்பர் 347 நோட் பண்ணிக்கிறோம். 347. மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 753. ஏழாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 753 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 753 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 359 934. இதில் முதல் கிரும நம்பர் 359 நோட் பண்ணிக்கிறோம். 359. 716 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 342 248. இதில் முதலுக்கு நம்பர் 342 நோட் பண்ணிக்கிறோம். 342. அடுத்தது 677 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 677 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 323 606. இதில் முதலுக்கு நம்பர் 323 நோட் பண்ணிக்கிறோம். 323. அடுத்து பார்த்தீங்கன்னா 616 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
616 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 294 48 448. இதில் முதலுக்கு நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 028. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 028 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 028 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 133 84. இதில் முதலுக்கு நம்பர் 133 நோட் பண்ணிக்கிறோம். 133. அடுத்து பார்த்தீங்கன்னா 775 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 370 450. இதில் முதலுக்கு நம்பர் 370 நோட் பண்ணிக்கிறோம். 370. அடுத்து பார்த்தீங்கன்னா 144 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 144 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 688 32. இதில் முதலுக்கு நம்பர் 688 நோட் பண்ணிக்கிறோம். 688. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 960. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 960 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 458 880. இதில் முதலுக்கு நம்பர் 458 நோட் பண்ணிக்கிறோம். 458. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 879. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது 879 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 879 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 420 162. இதில் முதலுக்கு நம்பர் 420 நோட் பண்ணிக்கிறோம். 420. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 907. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது 907 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 907 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 433 546. இதில் முதலுக்கு நம்பர் 433 நோட் பண்ணிக்கிறோம். 433. அடுத்து பார்த்தீங்கன்னா 167 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 167 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 798 26. இதில் முதலுக்கு நம்பர் 798 நோட் பண்ணிக்கிறோம். 798. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 175. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 175 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 175 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 836 50. இதில் முதலுக்கு நம்பர் 836 நோட் பண்ணிக்கிறோம். 836. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 622. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 622 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 622 பெருக்கல் 478 கால்குலேட் பண்ணோம்னா 297 316. இதில் முதலுக்கு நம்பர் 297 நோட் பண்ணிக்கிறோம். 297. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 30/9/2025 நிலப்படியில் மெனி சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 1/10/2025 தனலட்சுமி DL 20வது ரோடு எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். மெனி சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 1 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்க பார்க்குறதா வென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 14 ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14 அனுப்பியிருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 21 நாள் ஆச்சு, ஒரு 9 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ வந்து 46 நாள் ஆச்சு, அதாவது ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பி வந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் சி வந்து 12 நாள் ஆச்சு, மூணு ஆச்சு மாதம் 14. நாலாம் நம்பர் ஏ வந்து 28 நாள் ஆச்சு, ரெண்டு ஆச்சு, ஒரு மாதம் பண்ணி. நாலாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 25 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி பி வந்து 12 ஆச்சு, மூணு ஆச்சு மாதம் 14. அஞ்சாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் என்ன இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து 9 நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு மாதம் 14. ஏழாம் நம்பர் ஏ வந்து 9 ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு மாதம் 14. ஏழாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 4 ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து 14 ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் 14. எட்டாம் நம்பர் சி வந்து 8 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 3 ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து 48 நாள் ஆச்சுன்னு ஒரு அதாவது ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு ஒரு 12 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் ஆயிரும் நண்பா, 60 நாள் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் சி போல் தான் 4 நாள் ஆச்சு. சரிங்களா? 0 பார்த்தீங்கன்னா ஏ போல் 8 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போல் 3 ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போல் 5 ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போல் ஆறாம் நம்பர், பி போல் ரெண்டாம் நம்பர், சி போல் ரெண்டாம் நம்பர். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதாவது இன்றைக்கி டபுள்ஸில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 144 நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 775 ஏழாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருந்துச்சு. அடுத்து 616 ஆறாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் கொடுத்தாங்க. 677 ஏழாம் நம்பர் டபுள்ஸில். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா 727 ஏழாம் நம்பர் டபுள்ஸில் ஏ போலியும் சி போலியும். 688 எட்டாம் நம்பர் டபுள்ஸில். 773 ஏழாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய டைம் கொடுத்துட்டாங்க நம்ம. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எப்படி வின்னிங் கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்த நம்பரவே திரும்ப திரும்ப அதுக்கடுத்த நாள் அதுக்கடுத்த நாள் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், 879, 907, 167, இதில் 17, இதில் 17 17 வந்திருக்கா. வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், 716, 7 6 திரும்ப ரிப்பீட்டாக வந்திருக்கா. இந்த மாதிரி வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. டபுள்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்ச நாள் கொடுத்துருக்குறாங்க நண்பா. மேக்ஸிமம் வந்த நம்பரை தான் திரும்ப திரும்ப கொடுத்துருக்குறாங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராதுன்னு நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் சி போல் 22 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு 8 நாள் ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் இன்றைக்கி வந்து கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போல் அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள். இதெல்லாமே பார்த்தோம்னா ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். சரிங்களா? மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர். சரிங்களா? சி போர்டில் ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர். சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.